உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, புயலுக்கு பின் அமைதின்னு. ஆனாலும் திமுகவை சுற்றி புயலுக்கு பிறகும் பெரிய அமைதி திரும்பவில்லை. எல்லாமே நடிகர் ரஜினிகாந்த் அவர் பற்ற வைத்த அந்த விஷயந்தாங்க. உள்ளுக்குள்ளார சீனியர் ஜூனியர் அப்படின்னு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. முக்கியமாக ரஜினிகாந்துடைய வாய்ஸை தனக்கான லாப கணக்காக மாற்ற துடிக்கும் உதயநிதி அவங்களுடைய டீம். ஏன்னா உதயநிதி Stalin முன்பு சில பல நெருக்கடிகளும் இருந்துகிட்டு இருக்கு. இதை ஒட்டி அதெல்லாம் எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு தீவிர ஸ்கெட்செல்லாம் போட்டுட்டு இருக்காங்க அறிவாலய வட்டாரங்களில். இந்த பக்கம் பார்த்தோம்னா, அண்ணே வாண்டடாக போய் நீங்களே வாய்ப்பு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு எடப்பாடி கிட்ட சில சீனியர்களும் மாஜிக்களும் ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. எல்லாமே அண்ணாமலை அவருடைய விவகாரம் தாங்க. அண்ணாமலை ஏன் ரொம்ப கோபமாக இந்த வாரம் அப்படியே நாளுக்கு நாள் உக்கிரமாக மாற்றிட்டு இருக்காருன்னா, அவருக்கு சில பல பர்சனல் கணக்குகள் இருக்குங்க, லாப கணக்குகள். இதற்கிடையில் அமைச்சரவை மாற்றம் நடக்கலாம், ஸோ நம்ம சில விஷயங்களை இப்பயே பேசி வச்சுக்கலாம் அப்படின்னு சில அமைச்சர்கள் சிலர் வந்துட்டு முயற்சிகளை செஞ்சுருக்காங்க. நம்ம கழுகார் அதை பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய பரபரப்பு சமாச்சாரங்கள் இருக்குது. அதனுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பற்ற வைத்த ரஜினிகாந்த், Stalin செய்த மூன்று காரியங்கள், துயரத்தின் உச்சியில் துரைமுருகன். ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்லேருந்து தொடங்கினா சரியா இருக்குன்னு தோணுதுங்க. அப்படியே இங்கேருந்து ஒரு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் பின்னோக்கி ட்ராவல் பண்ணலாங்க. டைம் ட்ராவல் வச்சு கூட ட்ராவல் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பாட்ஷா திரைப்படம் செம்ம ஹிட்டாச்சு இல்லையா? அந்த படத்துடைய வெற்றி விழாவில் தான் தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் எக்கச்சக்கமாக பெருகிவிட்டது, சரியா இல்லை, இதெல்லாம் நிலைமை சரியில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போடுறாரு. அதனாலேயே அப்போ சிட்டிங் அமைச்சராக இருந்த திரு ஆர் எம் வீரப்பன் அவருடைய பதவியும் பறி போகிறது. அப்போ முதலமைச்சராக இருந்தது மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். கோபமாயிட்டாங்க, ஸோ பறிச்சிட்டாங்க. அப்படி பதவி பறிப்போக காரணமாக இருந்த பேச்சு யாருடையது அப்படின்னா பாட்ஷா படத்துடைய கதை நாயகர் நடிகர் திரு ரஜினிகாந்த். இப்போ அப்படியே மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு திரும்ப வருவோம். அதே போல் இப்பவும் பற்ற வச்சுட்டாரோ அப்படின்னு பதறிட்டாங்க இந்த முறை ஆளும் திமுக. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன் அவருடைய டீம் தாங்க. பொதுப்பணித்துறை அமைச்சரான திரு ஏவா வேலு அவர் எழுதிய கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழா, இந்த விழாவில் தான் மைக் பிடித்த நடிகர் ரஜினிகாந்த் மைக்கிளிங்க ராக்கெட் லான்ச்சரே பிடிச்சாருங்க, அந்த அளவுக்கு கொளுத்தி போட்டாருங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸில் புது ஸ்டூடெண்ட்ஸை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் பழைய ஸ்டூடெண்ட்ஸை சமாளிக்கிறது தான் டீச்சருக்கு ரொம்பவே சிரமம். அதுவும் அவங்க நல்ல ரேங்க் வாங்கிட்டு அப்படியே அங்கேயே உக்காந்துருவாங்க, இதுதான் ரொம்ப சிரமமாக இருக்கும். இங்கே பார்த்தோம்னா துரைமுருகன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவா அவரு கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினவர் மிஸ்டர் சிஎம், அதாவது முதலமைச்சர் திரு மு க Stalin அவரை குறிப்பிட்டு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு பேசுகிறாரு. இதுதான் துரைமுருகன் அவங்களுடைய டீமை எக்கச்சக்கமாக கடுப்பாக்கிடுச்சு. ஏன்னா ரஜினிகாந்த் இப்படி பேசுகிறாங்க, அந்த நேரத்தில் எல்லோருமே வந்து அவையே சிரிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரஜினிகாந்த் அவர் ஒரு நகைச்சுவை துணியில தான் அதை பேசியிருக்காரு. ஆனாலும் எல்லோரும் சிரிச்சிட்டாங்க. முதலமைச்சரும் இதற்கு சிரிச்சுக்கிட்டு, என்னை விட ஒரு வயது பெரியவர் நடிகர் ரஜினிகாந்த், அவர் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் பயப்பட வேணாம், நான் உஷாராகவே இருப்பேன், எல்லாத்தையும் நான் புரிஞ்சு நடந்துக்குவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே முதலமைச்சர் பதில் சொன்னதும் துரைமுருகன் டீம் வந்து ரொம்பவே அப்செட் ஆகிடுச்சு. ஏற்கனவே பார்த்தோம்னா பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தன்னை மேடையில் அமர்த்தாம கீழே அமர்த்தியது துரைமுருகனுக்கு ரொம்பவே அப்செட்டாக இருந்தது. துரைமுருகனை ஓரம் கட்டுறதுக்காகவே சிலர் ரஜினியை தூண்டி விட்டு இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு டாக்கு தீயா வைரல் ஆனிச்சுங்க. எல்லாமே துரைமுருகன் அவங்க டீமை அவரை பயங்கரமாக கொதிப்படைய வச்சுச்சு. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் பல்லு போன நடிகர்கள்லாம் இன்னமும் நடிச்சிட்டு இருக்காங்க, முதியவர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, அதனால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது, இதை என்ன சொல்கிறது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு தன்னுடைய பாணியில் பதிலடியும் கொடுத்தாரு துரைமுருகன். அப்புறம் என்ன, பத்தி கிச்சி பத்தி கிச்சின்னு துரைமுருகன் அவருக்கு சப்போர்ட்டாக சிலரும், ரஜினிகாந்த் அவருக்கு சப்போர்ட்டாக சிலரும், இன்னும் சொல்ல போனால் அறிவாலயத்திலேயே ரெண்டு தரப்புலும் எக்கச்சக்கமாக விவாதம் ஆகிடுச்சுங்க. இதுதான் தருணம் அப்படின்னு அதிமுகல இருந்து சில மாஜிக்கள் துரைமுருகன் அவருக்கு ஆதரவாகவும் சில கருத்துக்களை அதாவது உள்ளுக்குள்ளார கொளுத்தி போட்டாங்க, இன்னும் பத்திக்கிட்டு எரியணும் அப்படின்னு. இதுவுமே ஆளும் தரப்ப திமுக தரப்ப ரொம்பவே கடுப்பாக்கிடுச்சு. அப்புறம் பத்தாததுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவருமே தன் பங்குக்கு இப்போ முதலமைச்சர் வெளிநாடு போறாரு, முதலமைச்சராக அதாவது அடுத்த அந்த பொறுப்புகளை வகிக்க தகுதியானவர் இவர் துரைமுருகன் தான் சீனியர் அப்படின்னு சப்போர்ட்டா பேசுற மாதிரி அவரும் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டாருங்க. இவை எல்லாமே தக தக தகன்னு அறிவாலய வட்டாரங்கள்ல எரிய தொடங்கினதுங்க. இதன் தொடர்ச்சியாக தான் உடனடியாக துரைமுருகனுக்கு நேரடியாகவே போன் போட்ட முதலமைச்சர் திரு மு க Stalin, ஏங்க நம்ம விழாவுக்கு வந்தவரை பத்தி இப்படியா அவமரியாதையாக பேசுறது சரியா, நீங்களே இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை தம்பி அப்படின்னு இவர் பேச தொடங்குறாரு. எதை பற்றியும் கேட்கல. என்ன இருந்தாலும் நீங்க பேசுனது தப்புன்னா உடனடியாக ரஜினி அவர்கிட்ட நீங்க வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக தெரிவிச்சிட்டாரு முதலமைச்சருங்க. அதுக்கப்புறம் தான் பதறி போய் நடிகர் ரஜினிகாந்துக்கு ஃபோன் போட்டு தன்னுடைய வருத்தத்தையும் பகிர்ந்திருக்காரு துரைமுருகன். இதன் தொடர்ச்சியாகவே நடிகர் ரஜினிகாந்தும் என்னுடைய நண்பர், நாங்கள் நட்பாக தான் பேசிக்கிட்டோம் அப்படின்னு முற்றுப்புள்ளி வச்சாரு. இன்னொரு பக்கம் எங்கள் நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாக பார்க்க வேண்டாம் அப்படின்னு துரைமுருகன் அவரும் தன் பங்குக்கு முற்றுப்புள்ளி வச்சாருங்க. இதில் நோட் பண்ணி பார்த்தா ஒரு துண்டுச்சீட்டை வச்சு அதை வச்சு தான் அவர் பேசியிருந்தார் துரைமுருகன். அந்த ரைமிங் டைலாக்கை கூட காட்பாடியில் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வந்த கவிஞர் திரு வைரமுத்து அவர் எழுதி கொடுத்ததாகவும் தகவலை தெரிவிக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. துரைமுருகன் சீனியர்களுக்கு செக் வைக்கும் உதயநிதி, காரணம் விஜய் போடும் பிளாக் மூன்று நெருக்கடிகள். துரைமுருகன் வெர்சஸ் ரஜினிகாந்த் அந்த விவகாரம் வெடிச்சு பரபரப்பாயிட்டு இருந்த நேரத்திலேயே இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு விழாவில் பேசுகிறப்ப இளைஞர் அணி சார்பாக ஒருங்கிணைத்த பேச்சு போட்டிகளில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள், எக்கச்சக்கமான மாணவ செல்வங்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இளைஞர்கள், மாணவர்கள் எல்லோருமே, யங்ஸ்டர்ஸ் எல்லோருமே வருவதற்கு தயாராக இருக்காங்க. சீனியர்கள் தான் வழி விடணும், அவங்களுக்கு வழி விட்டு விரல் பிடித்து அவர்களை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த விஷயத்தை பதிவு பண்றாரு. அடுத்து நேற்றைக்கே புத்தக வெளியீட்டு விழாவில் கூட ரஜினிகாந்த் சார் வந்து பேசுனதை கேட்டிருப்பீங்க. எந்த விஷயத்துக்கு அதிக கைத்தட்டல் வந்தது, சிரிப்பலைகள் வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு திரு துரைமுருகன் அவரை மையமிட்டு பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். வேடிக்கையாக பேசியதாக இருந்தாலும் இதற்குள்ளார சில உள்குத்துகள் இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்களே. எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வரணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கு இன்னும் சொல்ல போனால் டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு மிஷனை தொடங்கி இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெல்லணும் அப்படின்னு ஐவர் குழுவினர் தீயாக ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான பாத்திரம்னு பார்த்தோம்னா உதயநிதி ஸ்டாலின். சரி, இந்த டார்கெட் எல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா தீயாக வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாளங்கள் வேணும். இதுல முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருமான திரு விஜய் அவருமே களத்துக்கு வராரு. இப்போ கொடி அறிமுக விழாலாம் அரங்கேறினது, அதற்கு பாசிட்டிவாகவும் நிறைய விஷயங்கள் வரவேற்பெல்லாம் கிடைச்சது. ஸோ அவங்க டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்களும் ஒரு வகையில் ஃபைட் கொடுப்பாங்க. முக்கியமாக தவெக வந்த பிறகு, களத்துக்கு வந்த பிறகு அதிக அளவில் இளைஞர்கள், மாணவர்கள், இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் முறை வாக்களிக்க வாய்ப்பு பெறுகின்ற அந்த முதல் தலைமுறையெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பெரிய அளவில் ஆதரவு தவெகவுக்கு திரும்பி இருக்கு. உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டும் அப்படி இருக்கு. இன்றைய யங்ஸ்டர்ஸ் தான் அடுத்த ஒரு நிலையான வாக்கு வங்கியாகவும் இருப்பாங்க. உதயநிதி ஸ்டாலின் தன்னை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்காரு. அப்ப தனக்குன்னு ஒரு தனியான ஒரு கூட்டமும் வேணும். இங்க திமுக பக்கம் நிறைய இளைஞர்களை கொண்டு வந்தா மட்டும்தான் தன்னுடைய தலைமைத்துவத்தையும் நிறுவிக்கொள்ள முடியும். இன்னொரு பக்கம் விஜய், சீமான் உள்ளிட்ட புதியவர்கள்கிட்ட போட்டி போடவும் முடியும். ஆனா திமுகக்குள்ளார எக்கச்சக்கமாக இன்னமும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனி ராஜாங்கமே நடத்திட்டு இருக்காங்க. பெரும்பாலான சீனியர்கள், பெரும்பாலான சீனியர் அமைச்சர்கள், மாசேக்கள். ஸோ சீனியர்கள் வழிவிட்டா மட்டும்தான் ஜூனியர்கள் அந்த இடத்துக்கு வர முடியும், புதிய ரத்தம் பாய்ச்ச முடியும். அந்த நேரத்தில் தான் நடிகர் ரஜினிகாந்துடைய வாய்ஸு தனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக மாறி இருக்கு. அதனால தான் உடனடியாக சீனியர்கள் வழிவிட்டு விரல் பிடித்து இளையவர்களை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு உதயநிதி பேசியிருக்காரு. அவர் கண்ணு முன்னாடி அவருக்கான பிரச்சனையும் வந்து போகும் இல்லையா அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் உடன்பிறப்புகள். முக்கியமாக இன்றைக்கு அமெரிக்கா கிளம்பி போறாரு இல்லையா முதலமைச்சர், அடுத்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தான் தமிழ்நாட்டுக்கும் திரும்புறாரு. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்திலும் தன்னுடைய தனித்துவத்தையும் நிறுவனம் அப்படிங்கிறதும் இளைஞரணியுடைய ஒரு எண்ண ஓட்டமாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க இளைஞரணியில் இருக்கக்கூடிய சில இளம் பொறுப்பாளர்கள். பெண் நிறுவனம் ரிப்போர்ட் பதறிய இரண்டு அமைச்சர்கள். சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன் அவர் கடுப்பான அதே வாரத்தில் தாங்க வேற சில அமைச்சர்கள்லாம் மகிழ்ச்சியில குஷியில துள்ளி குதிச்சிருக்காங்க. தெரியுங்களா அப்படிங்கிறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. என்னன்னாங்க, சமீபத்தில் அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு பெண் நிறுவனம் ஒரு வதந்தி வந்து கிளப்பி விட்டுருந்தாங்க இல்லையா, அதனால பல்வேறு அமைச்சர்களும் பதற்றமாகி இருக்காங்க. குறிப்பா தென் மாவட்டத்தை சார்ந்த மிக முக்கியமான ஒரு மாண்புமிகுவும் முட்டை ஏரியாவை சார்ந்த மற்றொரு முக்கியமான மாண்புமிகுவும் எக்கச்சக்கமாகவே கூடுதலாகவே பதறி இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருடைய செயற்பாடுகள் சரியில்லை அப்படின்னு எக்கச்சக்கமான ரிப்போர்ட்டுகள்லாம் உளவுத்துறை ரிப்போர்ட் உள்ளிட்ட தனியார் நிறுவனம் எடுத்த ரிப்போர்ட் உள்ளிட்ட ரிப்போர்ட்டுகள் மேலிடத்துக்கு போயிருக்கு. அதனால நம்மளைத்தான் தூக்கிடுவாங்களோ அப்படின்னு எக்கச்சக்கமான ஷாக்கில் இருந்திருக்காங்க. ஆனால் எல்லாமே அமைச்சரவை மாற்றங்கிறது எல்லாமே வதந்திங்க அப்படின்னு தகவல் வந்த பிறகுதான் அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க அந்த இரண்டு அமைச்சர்கள். அதே நேரத்தில் அமைச்சராகி விடுவோம் அப்படின்னு எக்கச்சக்கமாக கனவுல இருந்த இரண்டு முக்கியமானவங்க கடைசியா ரொம்பவே அப்செட் ஆகியிருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட்டுறவுத்துறை தனக்கு தான் அப்படின்னு மிதமிஞ்சிய நம்பிக்கையில பூஜையெல்லாம் முடிச்சிட்டு தொலைக்காட்சி முன்னாடியே உட்காந்து கடைசியா பல்பும் வாங்கிட்டாருங்க. இன்னொருத்தர் இரும்பு மாதிரி இருந்தாரு, மாங்கனி சுவையை தலைமை கொடுக்குன்னு நம்பிக்கையா இருந்தாரு, அவரும் ஏமாற்றம் அடைந்து விட்டார் அப்படிங்கிறாங்க அதே அதே திமுக சீனியர்கள். தப்பு பண்ணிட்டீங்களே தலைவரே புலம்பிய மாஜிக்களும் சீனியர்களும் சுதாரித்த எடப்பாடி. சமீபத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் செய்தியாளர்கள்ட்ட பேசுகிறப்ப மைக்கு கிடைச்சிட்டா போதுங்க, இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுகிறாரு, பொய்யா பேசிகிட்டு இருக்காரு, த தலைவராக இருக்கிறதுக்கான தகுதியே இல்லைங்க அப்படிங்கிற ரீதியில் யாரை தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலையை எக்கச்சக்கமாக விமர்சிச்சிருக்காரு எடப்பாடி. உடனடியாக நான் சும்மா இருப்பேனா அப்படிங்கிற ரீதியில் அண்ணாமலை அவரும் கொலை வழக்கு, கூவத்தூரில் டெண்டர் சிஸ்டத்தில் முதலமைச்சர் ஆனவர் இப்படிலாம் சொல்லிட்டு என்னை பற்றி பேச எடப்பாடி எனும் தற்குறிக்கு கொஞ்சம் கூட அதிகாரம் இல்லை அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு தன் பங்குக்கு இவரும் போட்டு தாக்கி பேசியிருக்காருங்க. அப்புறம் என்ன, எக்கச்சக்கமாக பத்திக்கிச்சு. இதில் முக்கியமாக கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவுக்கு சென்ட்ரல் மினிஸ்டரான திரு ராஜ்நாத் சிங் வந்திருந்தார் இல்லையா, அதே விழாவுக்கு அண்ணாமலையும் போயிருந்தார் இல்லையா. அவங்களுக்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்ததை ஒட்டி எடப்பாடி கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த வார் வந்து ரெண்டு பேருக்கு இடையில எக்கச்சக்கமாக ஆகியிருக்கு. ஆனாலும் பின்னணியில் சில பல கணக்குகள் இருக்குங்க, வேற காரணம் அப்படின்னு அடுக்குறாங்க கமலாலய பார்ட்டிகளும் இங்கே அதிமுக தரப்புலையுமே. அது என்னன்னாங்க, நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுகவில் இருக்கக்கூடிய மணியான அந்த மாஜிக்கள் மற்றும் சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க தங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே விட்டால் நிலைமை சரியா இருக்காது, இவை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தான் இத்தனை நாட்களாக இல்லாமல் வாண்டடாக எடப்பாடியே வந்து அண்ணாமலைக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு.
இதை ஒட்டி தான் அண்ணாமலை அவங்களுடைய தரப்போ, எங்க எடப்பாடி இருக்கிற வரைக்கும் மேற்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தில் நம்மளால் ஆதிக்கம் செலுத்த முடியாது, அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் வாய்ப்பு இருக்காது, நம்மளாலையும் சோலோ தலைவராக இங்கே கோலோச்ச முடியாது அப்படின்னு எல்லாமே அவர் ஆத்திரத்துக்கு தள்ள, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சாக்கா வச்சு இறங்கி அடிச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறாங்க கமலாலயத்து நிர்வாகிகளே. புது டிசைனில் அண்ணாமலையின் திட்டம், உத்திகளை மாற்றிய எடப்பாடி. எடப்பாடியை கடுமையாக அண்ணாமலை விமர்சித்து பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ லேட்டஸ்ட்டாக நான் எதையும் வாபஸ்லாம் வாங்க மாட்டேன், நான் சொன்ன கருத்தில் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு மறுபடியும் அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு இல்லையா? இதற்கு பின்னணியில் வேற சமாச்சாரமும் இருக்காமா? அதாவதுங்க, லண்டனுக்கு போயிட்டு திரும்புறதுக்குள்ளார அரசியலை நம்மளை டோட்டலாக மறந்தாலும் மறந்துடுவாங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து நம்மளை முற்றிலும் ஒழித்து கட்ட பலர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சொந்த கட்சியிலேயே சிலர்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் இல்லாட்டினாலும் நாலு பேர் நம்மளை திட்டிக்கிட்டாது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வாண்டடாகவும் வம்பிழுத்திருக்காங்க. இந்த பஞ்சாயத்தை இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்காங்க அண்ணாமலையுடைய டீம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்திலே இருக்கக்கூடிய சில போட்டி கோஷ்டியினர். அவர் எதிர்பார்த்தது போலவே தமிழ்நாட்டில் பல இடங்களில் அண்ணாமலையுடைய உருவ பொம்மையும் எரிச்சிருக்காங்க அதிமுகவினர். அப்பாடா, பிளான் படி எல்லாம் நடக்குது போல அப்படின்னு அண்ணாமலையுடைய டீம் குஷியானாங்க. இதை லேட்டாக தான் அதிமுகவுடைய தலைமை புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணே, உங்கள் தலைமைக்கு அண்ணாமலைக்கு பதில் கொடுத்தா அண்ணாமலை தாங்க பெரிய தலைவர் மாதிரி ஆகிடுவார், அதனால் நீங்கள் பேசாமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிற ரீதியில் எடப்பாடிக்கு சில சீனியர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் மாஜிக்கலான திரு கே பி முனுசாமி, திரு ஆர் பி உதயகுமார், திரு கடம்பூர் ராஜு உள்ளிட்டோர் அண்ணாமலையை அரசியல் ரீதியாக இறங்கி அடிக்கவும் தொடங்கியிருக்காங்க. மாஜிக்களை வச்சே டீல் பண்ணி அண்ணாமலைக்கு பதிலடி கொடுக்கணும், அவருக்கெல்லாம் அதுதான் கரெக்டு அப்படின்னு நிலைப்பாட்டையும் மாற்றியிருக்கு அதிமுகவுடைய தலைமை அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். ஆக மொத்தத்தில் அரசியல் ரீதியாக அதிகாரத்துக்காக எல்லா பக்கமும் அடிச்சிட்டு இருக்காங்க போல. அசுரன் படத்தில் கிளைமாக்ஸில் சொல்லுவாங்களே, படிப்பு முக்கியண்டா தம்பி மறந்துட வேணாம் அப்படின்னு, அரசியலில் பதவி முக்கியண்டா தம்பின்னு சொல்லுவாங்க போல. மற்றபடி இதே போன்ற அரசியல் ரீதியிலான காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.